எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா thirumayam kottai. சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. pudukottai டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த thirumayam கோட்டையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னது அந்த thirumayam kottai? இந்த thirumayam கோட்டைன்றது வந்து ராமநாதபுரம் mannar விஜய ரகுநாத sethupathi யால் 1687 இந்த kottai கட்டப்பட்டது. 1687 thirumayam என்ற ஊரில் அந்த kottai கட்டப்பட்டது. இது வந்து அவர் மைத்துனர் வந்து ரகுநாதராய thondaiman உக்கு, அதாவது pudukottai சமஸ்தானம் ரகுநாதராய thondaiman உக்கு பரிசாக கொடுக்குறாரு. இந்த thirumayam kottai வந்து pudukottai டு karakudi, அதாவது pudukottai டு திருப்பத்தூர் karakudi அந்த நேஷனல் ஹைவேஸில் இருக்குது. ஸோ இந்த கோட்டையில் அப்படி என்ன சிறப்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது ஒரு மலை மேலே தான் kottai கட்டியிருக்காங்க. ஸோ இந்த kottai வந்து அந்த காலத்தில் வந்து எதிரிகள் வர்றதுக்கு எல்லா கோட்டையுமே வந்து ஒரு கண்காணிக்கிறதுக்கு சில கோட்டைகள் இருக்கும். சில கோட்டைகளில் வந்து போர் தளவாடங்கள் வச்சுருப்பாங்க, சில கோட்டையில் போர் தளவாடங்கள் வச்சுருக்க மாட்டாங்க. மற்ற யூசேஜுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு கால்நடைகளுக்காகவோ இல்லை ஒரு அந்த புறமாவோ இல்லை சில கோட்டைகள் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து என்னென்னா ஒரு போர் எதிரி ஒரு எல்லை பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட kottai தான் இது, இந்த thirumayam kottai. இந்த thirumayam kottai வந்து வரலாற்றில் இடம்பெற்ற kottai தான். என்னன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனோட தம்பி ஊமத்துரை வந்து இங்கே தான் கைது பண்ணாங்க. ஸோ அதனாலே இந்த ஊர் மக்கள், அந்த ஊர் மக்கள் வந்து இதை ஊமத்துரை kottai இல்லை ஊமையங்கோட்டை, ஊமைகளின் kottai அப்படின்ற வெவ்வேறு பேர்களில் அந்த கோட்டையை அழைக்கிறாங்க. ஸோ இந்த கோட்டையில் பொறுத்தவரை எத்தனை ஏக்கர் பரப்பளவுனா 40 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது இந்த kottai. ஸோ இந்த ஏக்கர் பரப்பளவு இருக்குது. இயற்கையாக ஒரு குளம் இருக்குது. இந்த கோட்டையை சுற்றி கோயில்களும் இருக்குது. சைவம் கோயில்கள் இருக்குது, வைணவ கோயில்களும் இருக்குது. அது போக காவல் தெய்வங்களாக hanuman, சக்தி, karpu, kottai காவல் karpu, அப்புறம் பைரவர், வடக்கு நோக்கி பைரவர் இருக்கார், தெற்கு நோக்கி இந்த karpu எல்லா சாமிகளும் இருக்காங்க கோட்டைக்கு காவலாக. ஸோ இந்த கோட்டையிலையும் பீரங்கிகள் இருக்குது, பீரங்கி மேலே இருக்குது. ஸோ அந்த காலத்தில் பாதுகாப்புக்காக பீரங்கி இருக்குது. அப்புறம் கோயில் உள்ள அதிக கோயில்கள், இது சிற்ப கோயில் இருக்குது. இந்த கோட்டையை சுற்றி கோயிலும் இருக்குது, பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட kottai மதில் சூழலும் இருக்குது. மொத்தம் 7 வளைய kottai இந்த kottai. ஆனால் இப்போ 4 வளைய kottai தான் இருக்குது. இது வந்து செங்கல் கற்களால் பண்ண kottai தான், கருங்கற்களால் கட்டின kottai கிடையாது. செங்கற்கற்கள் மற்ற சுண்ணாம்பு கற்கள் இதெல்லாம் சேர்த்து கட்டின kottai தான். ஸோ அந்த கோட்டையில் மிஞ்சி இருக்கிறது 7 வளைய கோட்டையில், 7 வளைஞ்ச வளைய கோட்டையில் 4 தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இது இப்போ நீங்கள் இப்பயும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அந்த pudukottai, sivagangai, அந்த தஞ்சாவூர் அது பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கோட்டையை போய் விசிட் பண்ணலாம். ஸோ அங்கே கோட்டையும் விசிட் பண்ணலாம், அங்கே கோயிலும் இருக்குது. ஸோ அந்த கோயிலையும் நீங்கள் போய் விசிட் பண்ணலாம். அதெல்லாம் கொஞ்சம் பாரம்பரியமான கோயில் தான், இப்போ புகழ் வாய்ந்த கோயில்கள் தான். சைவம் வைணவம் ரெண்டுமே இருக்குது. ஸோ இதுதான் அந்த கோட்டையோட history. இது ஒரு கட்டத்தில் வந்து பிரிட்டிஷர் கையில் வந்துருச்சு அந்த kottai. அதாவது சுதந்திரம் அடையப்புறம் அந்த 119ஸில் வந்து அந்த இது வெள்ளைக்காரர்களுக்கு கையில் வந்துருச்சு அந்த கோட்டை. ஸோ அவங்க கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறம் 2012 வந்து தொல்லியல் துறை ஹேண்ட் ஓவர் பண்ணிருச்சு இந்த கோட்டையை. ஸோ இப்போ தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது இந்த கோட்டை. நீங்கள் எப்பயும் போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த திருமய கோட்டத்தோட வரலாறு. இது தவிர வேறு எதுவும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, see you.